பிரான்ஸில் இருக்கிற பாரிஸ் நகரில் ஜெயிலில் இருந்த ஒரு கைதி ஹெலிகாப்டர் மூலிமா தப்பிச்சு போயிருக்கான். ஒரு முக்கியமான திருடர்கள் பட்டியலில் முதல் இடத்துல இருக்கிறவன் தான் ரேடியன் ஹயாட். இவனுக்கு வயசு நாற்பத்தி நாலு. பிரெஞ்சு தலைநகரில் இருக்கிற தென்கிழக்கு ஜெயிலில் இவனை அடைச்சி வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி மூணில் குண்டுகளை வச்சு ஜெயிலோட சுவர்களை தகர்த்து தப்பிச்சு போயிருக்கான். இதனால ரொம்ப உயரமான கோட்டை சுவர் இருக்கிற ஒரு ஜெயிலில் இவனை அடைச்சி வச்சிருந்தாங்க. அவனோட தம்பி அவனை பார்க்க வந்திருக்கான். பார்வையாளர்கள் அறைக்கு காவலர்கள் அவனை கூட்டிகிட்டு போனாங்க. அவன் அவன் தம்பிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது பக்கத்தில் காவலர்கள் கை துப்பாக்கியோட நின்றுட்டு இருந்தாங்க. திடீர்னு பக்கத்தில் இருந்த ஒரு கிரவுண்டில் ஹெலிகாப்டர் ஒன்று வந்து இறங்கியிருக்குங்க. அப்போது ஹெலிகாப்டர்ல இருந்து இறங்கின ரெண்டு முகமூடி ஆசாமிகள் இயந்திர துப்பாக்கியை எடுத்து சுட்டுக்கிட்டே பார்வையாளர் அறையை நோக்கி ஓடி வந்திருக்காங்க. இதனால காவலர்கள் பயந்து போய் அப்படியே நின்றுட்டாங்க. அப்போ திருடனோட விலங்கை கழட்டி அவனை இழுத்துட்டு போனாங்க முகமூடி போட்ட ஆசாமிகள். அடுத்த சில நொடிகள்ல ஜெயில் வளாகத்துல நின்றுட்டு இருந்த ஹெலிகாப்டர் வானத்துல பறந்திருக்கு. அப்புறம்தான் பாரிஸ் நகர்ல இருக்கிற ஒரு ரோட்ல ஹெலிகாப்டர் நின்றுட்டு இருந்தது தெரிய வந்திருக்கு. முகமூடி ஆசாமிகள் ஹெலிகாப்டரை கடத்தி ஜெயிலுக்குள்ள இறக்கி கைதியை மீட்டிருக்காங்க. போன வாரம் ஆள் இல்லாத ட்ராலுன்னு சொல்லப்படுற குட்டி விமானத்தை ஜெயிலுக்கு மேலே பறக்க விட்டு ஒத்திகை பார்த்த விஷயமும் இப்போ தெரிய வந்திருக்குங்க. ஹாலிவுட் படத்தில் நடக்கிற மாதிரி நடந்த இந்த சம்பவம் பிரான்ஸில் ரொம்ப சுவாரஸ்யமாக பேசப்பட்டுட்டு வருதுங்க. இந்த சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வித்தியாசமான தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.